Okay right. தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற காலை
பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு சென்றிடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம் கல்லம்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோயிலுடைய திருவிழாவை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் மற்றும் கல்லம்பட்டி சாவல்காரன் குழு சார்பாக சீரும் சிறப்போடு முதலாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவில் 10வது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கொண்டுள்ள காலை கல்லம்பட்டியைச் சேர்ந்த கோபிராஜா அவர்கள் சார்பாக செவரகோட்டையைச் சேர்ந்த RK brothers அவரது கருப்பன் காளை. அந்த காளை எப்படியும் பிடித்து பரிசு தொகை புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம், புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு வென்று செல்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற பிடாரம்பட்டியைச் சேர்ந்த நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு கல்லம்பட்டியைச் சேர்ந்த கோபி ராஜா அவர்கள் சார்பாக செவரகோட்டையைச் சேர்ந்த RK brothers அவரது கருப்பன் காளை பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்றிடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார். பிடாரம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, செவரகோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாபெரும் வடமாடுகளுடைய மண்ணின் மைந்தர் ஊர் தலைவர் ஐயா அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை போர்த்தி கொண்டிருக்கிறது. கிராம தலைவர் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை போர்த்தி கருப்படுகிறது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நகரப்பட்டி VM ராஜா மருது செவலை மாட்டின் உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ரஜினி நற்பணி மன்றம் எஸ் சுரேஷ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
கிராம தலைவர் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை போர்த்தி கொண்டிருக்கிறது. பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய இளைஞரணி துணைத் தலைவர் கல்லம்பட்டி கோபிராஜா சார்பாக 1 இல்ல 2 1001 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்தவனம் உள்ளன. அந்த சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்கும் பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 5001 பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? பிடாரம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, செவர கோட்டைக்கு பெருமை? வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கக்கூடிய மாட்டை விட்டுருப்பா.
மிக சிறப்பாக விளையாடிய புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சங்கம்பட்டி வாடிவாசல் புகழ் அமரன் குரூப் சார்பாக
முறையிலே நடப்பதற்கு கலந்து கொண்டு சிறப்பு செய்த மாட்டினுடைய உரிமையாளர்கள், மாடுபிடி வீரர்கள், பரிசுகளை வாரி வழங்கிய நல்ல உள்ளங்கள், யூடியூப் சேனல் நிறுவனத்தார்கள், புகைப்பட கலைஞர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அழைப்புதல்.